கோமியம் குடிச்சா உடம்பு சரியாயிடுங்கிறத நீங்க நம்புறீங்களா நம்பலையா?
இல்லை.
படிச்சவங்களே அப்படி சொல்றாங்க.
அது எப்படி சாப்பிட முடியும்? அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாதா?
சாப்பிடக்கூடாது.
நம்ம ஒன் பாத்ரூம் நம்மளே பிடிச்சி குடிப்போமா?
சன்னியாசி வந்து சொன்னாரா இந்த மாதிரி கோமியத்தை கொடுங்க?
சன்னியாசியா ஐயரா? அந்த ஐயர் பேச்சை கேட்காதீங்க, அவன் ஒரு பிராடா இருக்கும்.
கோமியம் குடிச்சு சரியாகுதுன்னு இப்பதான் புதுசாக கேள்விப்படுறோம்.
சன்னியாசி ஆயிரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒத்துக்க முடியுமா? நான் சாமியார் சொல்லி சாமியார் சொல்லி வச்சு சாமியை வச்சு ஏமாற்ற முடியுமா?
சென்னை ஐஐடியோட இயக்குனராக இருக்கக்கூடிய காமகோடி என்பவர் வந்து சமீபத்தில் கோமியத்தை குடிச்சா ஜுரம்லாம் சரியாயிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னார். அது வந்து இப்போ ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஓகே.
இதுக்கு வந்து அண்ணாமலை போன்றவர்களும் கூட சப்போர்ட் பண்றாங்க.
ஓகே.
கோமியத்தை குடிக்கிறத பத்தி உங்களோட கருத்து என்ன? அது குடிச்சா உடம்பு நல்லாயிடும்னு நினைக்கிறீங்க?
அது 100% எனக்கு என்னன்னு தெரில. கோமியம் வந்து வீட்டில் தெளிப்பாங்க பார்த்துருக்கேன். ஒரு கெட்ட சக்தி வீட்டில் வராமல் இருக்கிறதுக்காக தெளிப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன். கோமியம் குடிக்கிறத பற்றி ஒரு சொல்கிறாருன்னா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி சொல்லி நான் யாரும் கேள்விப்பட்டதில்லை. பட் இந்த கோமியம் குடித்தா இந்த மாதிரி சொல்கிறது புதுசாக இருக்குது எனக்கு.
கோமியம் குடிச்சு காய்ச்சல் வந்து சரியாயிடுச்சு, அஜீரண கோளாறுக்குலாம் அது வந்து ஒரு மருந்தா இருக்கும், அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்ததுங்கிறாரு.
அந்த பாதிக்கப்பட்ட ஒரு பேட்டி கொடுத்துருக்காரா?
பாதிக்கப்பட்டவர் இல்லை, அவரோட பையனா இருக்கக்கூடியவர் தான் காமகோடி. அவர் வந்து ஐஐடியோட இயக்குனராக இருக்கிற ஒன் ஆஃப் அவர் சொல்றாரு.
ஓகே. அவர் சொல்கிறாருன்னா அது எப்படி நம்ம நம்புறது? பாதிக்கப்பட்டவங்க யாராவது சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்கன்னா அது நம்ம நம்பலாம். எதுவுமே சொல்லாமல் அவருடைய பையனுக்கே அவர் கொடுத்துட்டு இதனால் இதெல்லாம் சரியாயிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? உண்மையாக எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை. எனக்கு 40 வயசாகுது. இந்த 14 இயர்ஸில் நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே கிடையாது. கோமியங்கிறது வீட்டுக்கு தெளிப்பாங்க, அவ்வளோதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு
ஆனால் இப்போ ஆராய்ச்சி நிறுவனங்கள்லாம் என்ன சொல்றாங்க, கோமியம் குடிக்கிறதுனால ஒரு யூஸ்மே கிடையாது, அது குடிச்சாதான் நோயெல்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். நம்ம ஒன் பாத்ரூம் நம்மளே பிடிச்சி குடிப்போமா? இல்லை. அதுலேயும் மருத்துவம் இருக்குங்கிறாங்க. நம்ம கீழே விழுந்து காலில் செராச்சிருச்சு அப்படின்னோம்னா அது யூஸ் பண்ணால் அது பட்டு போயிடுது அப்படிங்கிறாங்க. ஸோ அது கூட ஓரளவுக்கு நம்புகிற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் அதுக்காக நம்ம குடிக்க முடியுமா? போயிட்டு மருத்துவ குணம் இருக்குது, அதுக்காக நம்ம குடிக்க முடியுமா? முடியாது. அதான்
ஊசி போட்டாவே உடம்பு மாத்திரை மருந்துக்கு செட் ஆக மாட்டேங்குது. இப்போ ஏதோ இந்த குளுக்கோஸ் ஏதோ ஏற்றினா தான் கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்குது. கோமியம் குடிச்சு எப்படிங்க அது உடம்பு நல்லா ஆகும்?
ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, கோமியம் குடிச்சு 15 நிமிஷத்துல ஜுரம் சரியாயிடுச்சு,
ஜுரம் சரியாயிடுச்சு அப்படிங்கிறாங்களா? அது அவங்க குடிச்சவங்கள தான் கேட்கணும், அவங்க தான் சொல்லணும் அதுக்கு பதில். என்னக்கா என்னம்மா?
சன்னியாசி வந்து சொன்னாரா இந்த மாதிரி கோமியத்தை கொடுங்க?
சன்னியாசியா ஐயரா? அந்த ஐயர் பேச்சை கேட்காதீங்க, அவன் ஒரு பிராடா இருக்கும். சன்னியாசி எப்படிங்க அவன் சன்னியாசியா சொல்லி அவன் எப்படிங்க ஐயரு எல்லாத்தையும் ஏமாத்துறதுக்கு அந்த மாதிரி பண்ணுறானே அவன்.
ஆனால் இப்போ இவ்வளோ மருந்து மாத்திரை அவ்வளோ கொடுத்தே சரியாக மாட்டேங்குதுங்கிறாங்க உடம்பு.
3 ஊசி போட்டேங்க. எனக்கு கையில் ஒன்று இல்லை 2 போட்டு போயிட்டு குளுக்கோஸ் ஏற்றி 1000 ரூபா ஆச்சு செலவு பண்ணினேன். கேளுங்க, அந்த பாப்பா தான் கொண்டு விட்டுச்சு. இப்போ தான் ஒரு 10 நாளாக சுமாராக சாப்பிட்றேன். இரும்பல் வாந்தி ஜுரம் வந்துச்சு. சாயங்காலம் ஆனால் குளிர் நடுக்கும், ஜுரம் வரும். இப்போ அப்படியே அந்த குளுக்கோஸ் இந்த இது கிட்டு ஏற்றின பத்து தான் இப்போ ஊருக்கு போய் ஒரு வாரம் லிஸ்ட்டு எடுத்துகிட்டு வரேன். அந்தமாரி இருக்குது. கோமியம் குடிச்சு யாருங்க மருந்து மாத்திரைக்கு அசையலைன்னா கோமியத்துக்கு எப்படிங்க அசையும் சொல்லுங்கள் நீங்களே. அது அவங்க
அஜீரண கோளாறுலாம் சரி பண்ணுது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்றேன்.
அந்த கோமியத்தையா? அப்போ அவங்க குடிச்சு பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்க அவங்கள. அந்த ஐயர் சொன்னாருன்னு சொல்கிறீங்களே, அவரை குடிக்க சொல்லுங்க ஃபஸ்ட்டு.
கை கை கை.
நேரடியாக குடிச்சு வீடியோவில் குடிக்க சொல்லுங்க. சொம்பில் பிடிச்சி மாட்டு கோமியத்தை குடிக்கிறாங்க. பாலில் தயிரில் குடிச்சு ஒரு தீட்டு கைக்கிறதுக்கு கொடுக்குறாங்க, சும்மா லேசாக ஊற்றி. மீதியெல்லாம் வீட்டில் தெளிக்கிறாங்க. என்னங்க?
அது கூட குடிக்க கூடாது. இப்ப கோமியம் குடிச்சா வந்து உடம்புக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி சொல்றாங்க.
அது எப்படிங்க அது குடிக்க முடியும்? குடிக்க முடியாது. அது எவ்வளோ எப்படிங்க குடிக்க முடியும்? டானிக்கே குடிக்க முடியல, கசக்குது. அது எப்படிங்க குடிக்க முடியும் மாட்டு கோமியத்தை?
கோமியம் குடிச்சு சரியாகணும்னு அது வந்து இதுவரையிலும் கிடையாது. அது குடிக்கிறது நல்லதும் கிடையாது.
ஆனா ஏன் அப்படி ஒரு ஐஐடியோடைய இயக்குனரா இருந்துகிட்டு அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பிற்போக்கான விஷயத்த வந்து சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து தப்பு தான். அது இதுவரையிலும் நம்ம டாக்டருங்கெல்லாம் படித்து நல்லா இருக்கிறாங்க. எது ஒன்றாலும் நம்ம டாக்டரை பார்க்கலாம். உடனடியாக ரெடி பண்ணுறாங்க. அது அந்த மருத்துவங்குது, அது மருந்து இருக்குது. அது உடனே சரி கோமியம் குடிச்சிடலாம், அதில் வந்து இது சொல்லக்கூடாது. அது வந்து தப்பு. அது
அது இப்போ ஒரு சன்னியாசி சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்க வந்து கோமியம் குடிக்கிறீங்க.
சன்னியாசி 1000 சொல்லுவாங்க, சன்னியாசி 1000 சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒத்துக்க முடியுமா? நான் சாமியார் சொல்லி சாமியார் சொல்லி வச்சு சாமியை வச்சு ஏமாற்ற முடியுமா? அதெல்லாம் தப்பு. அது தப்பு தான். அது
அது இப்போ அது வந்து நடந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ வந்து அவர் அது சொல்றதுங்கிறது எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் நடைமுறைக்கு வராது. நல்லா விஞ்ஞானம் வளர்ந்து போச்சு, நாலேஜ் வளர்ந்து போச்சு, அதெல்லாம் வந்து நம்பக்கூடாது.
இப்போ அரசியல் வட்டாரத்துலயும் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விவாதிக்கிறாங்க.
அரசியல்வாதிங்க இதை இவங்களை பற்றி அவங்க சொல்லுவாங்க, அவங்கள பற்றி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அரசியல்வாதிலாம் சொன்னால் ஏற்றுக்கிற அளவுக்கு கிடையாது.
இப்போ
மக்கள் மனதில் எப்படி இருக்குதோ அதான்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட இவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. அவர் என்ன பொது வெளியில மாணவர்கள் மத்தியில பேசினாரு அப்படிங்கிறாரு.
அது வந்து அரசியல்வாதிங்க கிடையாது. இது வந்து தப்பு தான். இது நான் சொல்கிறது தான் தப்பு தப்பு தான்.
கோமியம் குடிக்கிறது தப்பு.
ஏன்னா நான் டாக்டருங்க நிறைய எல்லாத்துக்கும் வந்துட்டாங்க. ஒரு நிமிஷத்துலேயே நான் இருதய ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, மூளை ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, உடனே உடனே நல்லா ரெடி பண்ணிடுறாங்க, தைரியம் கொடுக்குறாங்க. எவ்வளோ பேர் உயிரோடு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தப்பு.
இல்ல, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது கிடையாது. இது வரைக்கும் நாங்க ட்ரை பண்ணதும் கிடையாது. வீட்டுக்கு எதனா இதுன்னா அதை தெளிப்பாங்க, சாங்கியத்துக்கு தெளிச்சிருக்காங்க. ஆனா ஐயர் கொடுத்துருக்காரு, அந்த இதுல கலந்து லைட்டா கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அது குடிச்சிருக்கோம். ஆனா சரியாகுதுன்னு தெரியல.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு பெரிய நிறுவனத்துடைய அது ஐஐடி போன்ற ஒரு இயக்குனர், அதோட இயக்குனர் வந்து சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா அவங்க அது சரிதானா அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அது குடிச்சு அவங்க நல்லா இருக்காங்கன்னா அது அவங்களுக்கு தானே தெரியும்.
இப்போ என்னன்னா அது எப்படி அவ்வளோ மருந்து மாத்திரைலாம் இப்போ மெடிக்கல் இருக்கு, ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கு, அப்போ கோமியம் குடிச்சிட்டே உங்களுக்கு ஜுரம்னா சரி பண்ணிட்டு போயிடுவாங்களே அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்றாங்க.
ம் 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 எங்களுக்கே போன வாரம்லாம் ஜுரம். நாங்கள் 2-3 இடத்துல ஹாஸ்பிட்டலில் ஊசி போட்டே சரியாகலை. மாத்திரை மருந்து சாப்பிட்டு தான் சரியாச்சு. கோமியம் குடிச்சு சரியாகுதுன்னு இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறோம்.
ஆனால் வந்து கோமியம் குடிச்சு இது ஃபஸ்ட் டைம் தான் நான் இது மாதிரி கேள்விப்படுறேன். உடம்பு சரியாயிடும் நீங்கள் சொல்கிறது கேள்விப்படுறேன். எனக்கு அவ்வளோ அவ்வளோ மோஸ்ட்லி தெரியாது.
நீங்க நம்புறீங்களா கோமியம் குடிச்சா உடம்பு சரியாயிடும்?
நம்மள அது வந்து வீடு சுத்தம் பண்ணிட்டு அது கோமாதா இதுன்ட்டு எல்லாம் தெளிப்பாங்க, எல்லா காரியத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது லட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் தான் தெரியும். இதெல்லாம் நான் கேள்விப்பட்டது.
அதெல்லாம் சரியாகாதுங்க. அது எப்படி மாட்டுக்கு நல்லது தான் பயன்படுத்துவாங்க. இது எப்படி குடிக்க முடியும்? சாப்பிட முடியாதே.
கோமியம் குடிச்சா உடம்பு சரியாயிடுங்கிறத நீங்க நம்புறீங்களா நம்பலையா?
இல்லை. அது
ஆனா ஏன் அப்படி சொல்றாங்க? படிச்சவங்களே அப்படி சொல்றாங்க.
அது எப்படிங்க சாப்பிட முடியும்? வீட்டுக்கு நல்லது தானே தெளியும். அது லட்சுமி பொருள் தானே, அது எப்படி சாப்பிட முடியும்? அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாதா?
சாப்பிடக்கூடாது. ஹாஸ்பிட்டல்னா மாடே இருக்காது. அவங்க மாட்டை வாங்கிட்டு வந்து வீட்டில் கட்டிக்குவாங்க. வேறு
அதே இவ்வளோ மாத்திரை மருந்து கடைலாம் அவ்வளோ இருக்கு, ஹாஸ்பிட்டல் அவ்வளோ இருக்கு. கோமியம் குடிச்சா ஜுரம் சரியாயிடும்னா அப்புறம்.
ஹாஸ்பிட்டலு டாக்டருங்களே தேவையில்லையே. மாட்டுங்கெல்லாம் வீட்டில் கட்டின்னு வந்து வச்சுருவாங்களா? அவங்க வீட்டில் ஒரு ஒரு மாடு இருக்கும் இல்லையா? நிறைய மாடு இருக்கும். அவங்களே பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ஆனா இப்ப சரியாகாதுங்கிறது தெரிஞ்சும் ஏன் இப்படி சொல்றாரு அவரு?
தெரியலையே, அது எப்படி நமக்கு தெரியும்?
அவர் சொன்னது சரின்னு பாக்குறீங்களா தப்புன்னு பாக்குறீங்களா?
தப்பு. அது எப்படிம்மா அதை சாப்பிட முடியும்?
இல்லை, அது சில பேர் சொல்கிறாங்க தான், அந்த கோமியம் குடித்தா நல்லது, இந்த கேன்சருக்கு இதுக்கெல்லாம் நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. நானும் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது ஒன்றும் அவ்வளோ ஒரு தப்புன்றதில்ல தெரியுது.
ஆனா அப்படி பார்த்தா இப்ப நிறைய உடம்புலாம் சரியில்லை, அப்படி எதுவும் மாத்திரைலாம் போட வேணாம்ல, கோமியம் குடிச்சிட்டு சரி பண்ணிடுவாங்களா எல்லாரும்?
சில பேருக்கு தான் அது ஏதாவது, நிறைய பேருக்கு யாரும் சொன்னது கிடையாது. ஆனால் நான் தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 2-3 பேருக்கு கேள்விப்பட்டிருக்கிறேன். அது சாப்பிட்டதுனால கொஞ்சம் நார்மலாக இருக்குது, எனக்கு பிரச்சனை இல்லை.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு?
அவங்களுக்கு கேன்சராக இருந்துக்குது. அவங்களுக்கு 3 பேருக்கு கேன்சர் தான். ஆனால் அந்த சாப்பிட்டதுலேருந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் சொல்கிறேன்.
ஆனா இப்ப வந்து அவங்க அப்பாவுக்கு ஒரு சன்னியாசி சொல்லிதான் அவர் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்ப இவ்வளவு நாளா இவ்வளவு பேர் காய்ச்சல் அது இதுன்னு கஷ்டப்பட்டு இருக்காங்க.
இவ்வளோ நாள் தெரியாத இருந்திருக்குது. தெரிஞ்சிருந்ததுன்னா அது வந்து மருந்தாவே ஆயிருக்கும். அது இப்போ தானே அது கொஞ்ச நாளாக தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் இந்த இந்த மருந்துக்கெல்லாம் ஒரு விடை கிடச்சிருக்கும். அதெல்லாம் எதுவும் தெரியாதனால தான் இவ்வளோ பிரச்சனை.
இப்ப இவருக்கு வந்து சப்போர்ட்லாம் பண்றாங்க. இப்ப நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இதெல்லாம் நம்ப மாதிரி இல்ல, ஒரு படிச்சு ஒரு இயக்குனரா இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அதுவும் ஐஐடிங்கிறது வந்து உலக அளவுல ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன், அதோட இயக்குனரா இருக்கிறவர் வந்து இப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க.
இல்லை, இது வந்து அப்போ அது அப்படி பேசக்கூடாதுன்னா மற்ற மருந்துக்கே பேசாமல் இருக்கலாமே. என்ன ஏன் அதுக்கே எந்த மருந்தெல்லாம் தயாரிக்கிறாங்க? இதுவும் ஒரு மருந்துன்னா அதுக்கு வந்து சப்போர்ட் தான் பண்ணணும். அது தப்புன்னு இந்த விஷயத்துலையும் சொல்ல முடியாது.
அது வந்து இப்போது இந்த கோமியை நாங்கள்லாம் சாப்பிட்றது கிடையாது. நாங்கள் யூஸ் பண்ணுவோம், நாங்கள் குடிக்க மாட்டோம். அது கிடையாது.
ஆனா இப்ப கோமியம் குடிச்சா ஜுரம்லாம் சரியாகுதுங்கிறத நீங்க நம்புறீங்களா?
அது எனக்கு தெரியாதுப்பா, அந்த விஷயம் எனக்கு தெரியாது. ரெகுலராக நாங்கள் சாப்பிடுவோம். நாட்டுப்புற இப்போ கூட நாட்டுப்புற மாடா கூட அது ஒன்றுக்கு போச்சுன்னா அதை மூஞ்ச கழுவிட்டு அதை நாங்கள் குடிப்போம். அது எங்களுக்கு ஒன்றாவது.
எதுக்கு அது பண்றீங்க அப்படி?
அது வந்து ஒரு ஐயர் வந்து இங்கே கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு வந்தார். எங்கள் நாகவத்தம்மா கோவிலில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு வந்து தஞ்சாவூர் ஐயர் அவர். தஞ்சாவூர் என்னமோ ஊர், ஒரு 15 பேர் வந்தாங்க. அப்போ கும்பாபிஷேகம் நடத்தும் போது கோமியம் பிடிச்சின்னு வர சொன்னாங்க. கைப்படாத எனக்கு கோமியம் பிடிச்சின்னு வான்னாங்க. அது மாதிரி கைப்படாத கோமியம் பிடிச்சி மாதிரி கொடுத்தேன். அதை வந்து முதல்ல எடுத்து பண்ணிவிட்டு அவங்க சாப்பிட்டாங்க. இது எதுக்கு சாப்பிட்றீங்கன்னு ஐயருங்க சாப்பிட்டாங்க.
அவங்க சாப்பிட்றாங்க.
15 பேரும் அந்த கோமியத்தை சாப்பிட்டாங்க. நான் கேட்டேன், எதுக்கு ஐயா இதுன்னா, இது வந்து பசுமாட்டு கோமியமா நல்லது,
அது எது கைப்படாம குடிச்சாரு சொன்னாங்க?
அது அவங்களுக்கு ஐயருங்க சாத்திரம் இல்லையா, அதனால கைப்படாத
ம். ம்.
சொம்பில் கைப்படாத பிடிச்ச மாதிரி கொடுத்தது. இது நமக்கு என்ன சாதாரணனாக அது நம்ம இப்படி பச்சி எடுத்துன்னு போவோம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுத்தாங்களா அதையே?
இது நாங்கள் எல்லாமே சாப்பிட்டோம். ஆக்சுவலாக நான் நாட்டுப்புறத்துல நான் சின்னதுலேருந்தே சாப்பிடுவேன். ஆக்சுவலாக இப்பயும் நாட்டுப்புறம் போனோன்னா அது வந்து நாட்டுப்புற, அது வந்து நாட்டுப்புறத்தில் வந்து புல் மேயுது, தீனி கிடையாது.
அது நல்லது இல்லைங்கிறாங்க, அது குடிச்சா நோய் வருங்கிறாங்க.
நாட்டுப்புறத்தில் 4 பச்சை இலையை சாப்பிட்டு வருது, அது நமக்கு ஒன்றும் கிடையாது. இது வந்து மருந்து போடுறாங்க, ஊசி போட்டு மருந்து போடுறாங்க. அது அது ஆக்சுவலி இந்த பால் தயிர் சாப்பிட்றோம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. அது இது நாங்கள் சாப்பிட்டு கிடையாது.
ஆனா அப்படி அவங்க பேசக்கூடாது. பொது வெளியில வந்து நீங்க எப்படி இந்த மாதிரி வந்து ஒரு பிற்போக்கான ஒரு விஷயத்த வந்து இப்ப கொண்டு வந்து சொல்லுவீங்கன்னு சொல்றாங்க.
அது எங்களுக்கு தெரியாதுங்க, அது எங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலி இது நான் சாப்பிட்டது கிடையாது. நான் ஊருக்கு போனேன்னா அது சாப்பிடுவேன்.
சரி.
அது 4 பச்சை இலை மருந்து அது சாப்பிட்டு வருது. அது போடுறது வந்து குடிப்போம், சாணி வாசலில் போடுவோம்.
ஆனா அதுக்கு அதனால என்ன பயன்னு உங்களுக்கு தெரியாதா? அது பண்றதுனால?
அதனால் என்ன பயன் எங்களுக்கு தெரியாது.
ஆனா நீங்க அதை குடிக்கிறீங்க, யூஸ் பண்றீங்க.
அதான் நான் சாப்பிடுவேன், யூஸ் பண்ணுவேன். எப்போனா ஊருக்கு போனேன்னா வரும்போது எங்கள் வீட்டாண்ட வரும்போது ஒன்றுக்கு போச்சுன்னா அது மூஞ்ச கழுவி கொடுப்போம். அப்படி இல்லை மாடு கட்டுற இடத்துல போய் கூட அதை பிடிச்சின்னு வந்து மூஞ்சி கழுவிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு சொட்டும் கொடுப்போம். ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அதை வாங்கின்னு வந்து வீட்டை கழுவுவோம். வீட்டை கழுவிட்டு அதில் தெளித்து விடுவோம். மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு அதில் தெளித்து விடுவோம். அதுதான் இங்கத்தி பழக்கம், அங்கே வேறு பழக்கம்.
எப்படின்னு தெரியல, அங்க வேற இங்க வேற.
ஆமாம், நாங்கள் நாட்டுப்புறத்தில் வந்து போனோம்னா பசுமாடு வந்துன்னா நான் சாப்பிடுவேன்.
சரி.
எங்கள் பேர பசங்களும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பேன். வீட்டெல்லாம் தெளிப்போம். அது வேறு. அது நாளை பச்சை இலை மருந்து சாப்பிட்டு வருது, இலைங்களை புல்லுங்களை சாப்பிட்டு வருது.
கோமியெல்லாம் யாரும் குடிக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து முட்டாள்தனம். சும்மா நல்லதுக்கு வந்து தெளிப்பாங்க வீட்டுக்கு, மற்றபடி நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. குடிக்கிறதுலாம் அது ரொம்ப தவறு. அது குடிக்கலாம் மாட்டாங்க யாரும்.
ஆனா இப்போ ஒரு ஐஐடியோட இயக்குனராக இருக்கிறவர் வந்து குடிச்சு 15 நிமிஷத்துலேயே உடம்பு சரியாயிடுச்சு எங்க அப்பாவுக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் வந்து இன்னும் யாரும் அது மாதிரி யாரும் சொல்லல. இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறோம். அது டாக்டர்லாம் இருக்காங்க.
ஆனா இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு கோமியம் எல்லாம் குடிக்கிறதுனால உடம்புக்கு தீங்கு தான் வரும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அது குடிக்கிறது தப்பு தான் அது. ஏன்னா வந்து டாக்டருங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதெல்லாம் நல்ல விஷயம்லாம் சொல்கிறாங்க. அதை விட்டு நம்ம இதை குடித்தோம்னா அது என்ன? அப்போ எல்லாமே கோமியத்தை பிடிச்சி குடிச்சிட்டு குணமாயிடுவாங்கள்ல.
எதுக்கு ஹாஸ்பிட்டல், எதுக்கு மருத்துவம்?
ஆமாம், அதெல்லாம் வந்து சும்மா தான். அது குடிக்கிறதுலாம் அது முட்டாள்தனம்.
குடிக்கிறத நீங்க ஏத்துக்கல?
ஏற்றுக்கல.
சாமி கும்பிட்றதுக்கு தான் வச்சுக்கிறாங்க கோமியம். எல்லாத்தையும் வைக்கல. நல்ல கேட்டை தான் பார்ப்பாங்க. சாவு கேட்குறாங்களா, காரத்துக்கு கேட்குறாங்க பார்த்தியா, அவங்கள்ட்ட தான் வைப்பாங்க கோமியம். நல்ல கேட்டால் போன வீட்டு தண்ணி தெளிக்கணும், மண்ணு வச்சு தண்ணி தெளிக்கணும். அதுக்கு தான் கும்பிடாச்சம் பண்ணும்போது கூட சரி தண்ணி தான் வைப்பாங்க. அது கோமியம் இந்த வீட்டில் சாமி குடிக்கூட யாரும் சொல்ல தப்பு, அது தப்பான காரியம், தப்பு.
குடிக்கிறது தப்புங்கிறீங்க.
சாமி தான் தெளிக்கணும், வீடு தெளிக்கணும். தீட்டாயிட்டாங்க, உடம்பு தெரியல, இடம் தெரியல தரான் பற்றி அவங்க இருக்கும். உடம்பு தெரியல அதை தெளிப்பாங்க, அதுல தெளிக்கூடாது, தப்பு. அது நல்ல காரம் தான் வச்சுக்குவாங்க, நல்ல கெட்ட காரம் வச்சு கெட்ட காரம் நல்ல காரம் தான். அது குடிக்கிற உடம்புல குடிக்கக்கூடாது, ரொம்ப தப்பு அது.
ஆனா ஏன் அவர் வந்து இப்ப வந்து இப்படி சொல்றாருன்னு நினைக்கிறீங்க?
அது தெரியல, அவங்க என்னன்னு தெரியல. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக இது ஃபுல்லாக எதான் தமிழ் இதான் குடிக்கணும். குடிக்கூடாதுன்னா தப்பு, அது தெளிக்கணும். காரியம் பண்ணுறாங்கல்ல, அது தெளிக்கிறாங்க. வச்சு எதுக்கு கம்மி இருக்குது, ஐயர் சாமி கும்பிட்றாங்க முதல் முதல்ல, அதுக்கு தான் சாமி கும்பிட்றது தான் காரியமே. ஒரு வீடு கட்டுறாங்கன்னா எப்படி கட்டுறாங்க, அது கோமியத்துக்கு தெளிக்கிறாங்க. பஞ்சாயத்து வச்சு தெளிக்க தான் கோமியம். அது குடிக்க தப்பு, ரொம்ப தப்பு. தெளிக்க தான் இந்த கரெக்டு. எந்த கரெக்டாக போனாலும் இங்கே இல்லை, எந்த ஊர் போனாலும் அதெல்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டோம்.
ஆனா குடிச்சு 15 நிமிஷத்துலேயே ஜுரம் சரியாயிடுச்சு அப்படிங்கிறாரு.
எந்த ஊர்லேயும் எந்த கோர்ட்டு எந்த ஊரில் சொல்ல மாட்டோம். ஐயருங்களாம் சரி, கேமினா இருந்தால் எந்த இதுவாக இருந்தாலும் சரி, கிச்சன் எதுலேயும் ஒத்துக்க மாட்டோம். நார்மல் தான், எந்த இதுவும் போட மாட்டோம்.
ஆனா இப்ப இப்படி ஒரு ஐஐடி நிறுவனத்தோட இயக்குனரா இருக்கீங்க, நீங்க வந்து இப்பெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவருக்கு கண்டனம்லாம் தெரிவிக்கிறாங்க,
அது அவங்க இஷ்டம்பா. அது வந்து தமிழ்நாடு போகிறது எது தப்பு. அது எது வைக்கிறேன்னா கோயில் வைக்கிறாங்களா, பச்சை பச்சை கும்பிட்றாங்க, சாமி கும்பிட்றாங்க, தனி தனி கோமியம் தெளிக்கிறாங்க. தெளிச்சாதான் தீட்டெலாம் போவோம். அந்த கோவிலுக்காக பண்ணுறோம், நல்ல காரம் பண்ணோம், அதுக்கு தான் அந்த கோமியம். எது கெட்டதை யாரும் அந்த குடிக்கூடாது, தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. குடிக்கூடாது தப்பு. தெளிக்க தான் வைக்கணும், குடிக்கூடாது, தெளிக்கணும்.
குடிக்கக்கூடாதுன்னு.
அது குடிச்சா உடம்பு சரியாகுமா சரியாகும்னு தெரில. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே சரியாக மாட்டேங்குது. இது குடிச்சா சரியாகுமா டவுட்டு சார்.
ஆனா கோமியம் குடிக்கிறதுங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்க.
கோமியம் வந்து வீட்டுக்கு தெளிக்கலான்றாங்க, அது நல்லது சொல்கிறாங்க. ஆனால் இது குடிக்கலாமா வேணாவான்னு தெரியல, சரியாக தெரில.
ஆனா இப்ப இவர் இப்படி சொல்றாரு, ஒரு நிறுவனத்தோட இயக்குனரா இருக்கிறாரு, ஐஐடிங்கிறது வந்து உலக அளவுல ஒரு பெரிய கல்வியியல் நிறுவனம், அதுக்குள்ள அங்க இருந்துகிட்டு நீங்க இப்படி சொல்றதுங்கிறது ஏற்புடையது இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இதுதான் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் நானும் சொல்ல முடியும்.
ஏத்துக்கல நீங்க?
ஏற்றுக்கல.
இப்ப இதை பார்த்துட்டு யாராவது இப்ப கோமியம் குடிக்கிறாங்க அப்படின்னா அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சில பேர் குடிக்கிறாங்கன்னா அது குடிச்சு பழக்கம் இருந்தாங்கன்னா அது குடிக்கிறாங்க, மூஞ்சி கழுவுறாங்க, வீட்டுக்கு தெளிக்கிறாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். இது குடிக்கிறாங்களா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஆனால் மூஞ்சி கழுவுறாங்க பார்த்துக்கிறேன். ஆனால் இது குடிச்சது நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது.
ஆனா இப்ப ஆராய்ச்சி நிறுவனங்களே என்ன சொல்றாங்க, கோமியம் குடிக்கிறதுனால உங்களுக்கு உடம்புக்கு பிரச்சனை தான் வரும், அதெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
அது இது வரைக்கும் எப்படி நம்ம சொல்ல, குடித்தா அது அதை பற்றி நம்ம சொல்லலாம். அதை பற்றி நம்ம எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. அதான் சொல்கிறேனுங்களா, வீட்டுக்கு தெளிக்கிறான் மூஞ்சி தெளிக்கிறான்றாங்க. இது வரைக்கும் நான் குச்சி இது வரைக்கும் யாரும் பார்த்தது கிடையாது. எது உண்மை எது இல்லை நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
அது இப்ப இவர் இப்படி சொல்றதையும் குடிக்கிறதையும் நல்லதுன்னு நினைக்கிறேன், கெட்டதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்டு தான் நான் நினைக்கிறேன்.